நம்முடைய தமிழின் உயர்ந்த இலக்கிய பாரம்பரியம் தெரிவதற்கு அவருடைய இந்த தொண்டு நிரம்ப உபகாரம் செய்துதான் இருக்கிறது. அதனால் அவர் செய்த ஆராய்ச்சிப் பணிகளை கவனித்து அப்பப்போது அவரை பாராட்டி ஊக்கி அவரை மடத்தின் பக்கம் நெருங்கி வர பண்ணினேன். அவர் பெருசாக தமிழ் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார் என்றாலும் நானும் ஏதோ கொஞ்சம் இந்த விஷயத்திலே என் சாமர்த்தியத்தை காட்டிருக்கிறேன். இதிலே ஒன்று இரண்டு அவர் வருகிறபோது அவிழ்த்து விடுவேன். அவருக்கு உச்சி குளிர்ந்துவிடும். சம்ஸ்கிருதத்துக்கு என்றே ஏற்பட்ட மடம் என்று நினைக்கப்படும் ஒன்றின் தம்பிரான் தமிழில் கைவரிசை காட்டுகிறாரே என்பதில் அவருக்கு ஏற்பட்ட சந்தோஷம் வளர்ந்து வளர்ந்து நம்முடைய மடத்தில் நல்ல அபிமானமும் பகவத்பாதாளிடம் பக்தியும் உறுதிப்பட்டன. காலக்கிரமத்தில் நமக்கு தப்பாமல் வியாச பூஜா காணிக்கை அனுப்ப ஆரம்பித்து விட்டார். நான் ஆசைப்பட்டபடி நம் தர்மாச்சாரங்களில் அவருக்கு நல்ல பற்று ஏற்பட்டுவிட்டது. தஞ்சை வாணன் கோவை. நம் மடத்துக்கு நீண்ட காலமாகவே தமிழ் புலவர்கள் தொடர்பு உண்டு என்று நான் சாட்சி காட்டிய ஒரு விசேஷம் அவருடைய ஆராய்ச்சிக்கும் ஒத்தாசை பண்ணியதால் ஆனந்த கூத்தாட ஆரம்பித்து விட்டார். அதென்ன விசேஷம்? தஞ்சை வாணன் கோவை என்று கேள்விப்பட்டிருக்கலாம். கோவை என்பது தொன்னூற்று ஆறு பிரபந்த வகைகளில் ஒன்று. அகப்பொருள் என்பதாக நவரசங்களில் சிருங்காரத்தை சொல்கிறார்கள் அல்லவா? அந்த ரச பிரதானமாக ஆக்கப்பட்ட காவிய வகைகளில் ஒன்றே கோவை என்பது. இப்படி நாயிகாபாவத்தில் ஈஸ்வர ஆராதனையே செய்து மாணிக்க வாசக சுவாமிகள் செய்த நூலுக்குத்தான் கோவை என்பதே டைட்டிலாகி திருக்கோவையார் என்று பெயர். முதலில் வரும் திரு மரியாதை அடைமொழி, பின்னால் வரும் யார் என்பதும் மரியாதை விகுதிதான். கோவை என்பதே தமிழ் நூலின் பெயர். தஞ்சைவாணன் கோவை என்பது தஞ்சையில் இருந்த வாணன் என்ற வள்ளலை பற்றிய சிருங்கார காவியம். அவனை பற்றி ஒரு கதை உண்டு. ஒரு நாள் தமிழ் புலவர்கள் அவனுடைய அரண்மனைக்கு போனபோது அவன் ஊரில் இல்லை. ஆனால் அவனுடைய ராணி இருந்தாள். அவளும் நல்ல ரசிகத்தனம் உள்ளவள். அதனால் வந்த புலவர்கள் வெறுமே திரும்ப வேண்டாம் என்று அவளுக்கே தாங்கள் இயற்றி வந்திருக்கும் பாட்டுக்களை பாடி காட்டுவது, அந்த புலவர்கள் பாஷையில் சொல்வதானால் திருச்செவி சாற்றுவது என்று முடிவு பண்ணி அப்படியே செய்தார்கள். இவளையும் ஒரு தமிழ் பாட்டி என்று சொல்லிவிடலாம். எப்படி என்றால் வயசிலே இவள் பாட்டி இல்லை, யவ்வன பிராயத்தில் இருந்தவள்தான். ஆனால் பாட்டுக்களை புலவர்களிடம் இருந்து பெற்றவள் அல்லவா, அதனால் பாட்டி என்று சொல்லலாம். பாட்டு சமர்ப்பணத்துக்கு பாத்திரமானதால் பாட்டியான தஞ்சைவாணன் பத்னி அவனைப் போலவே அல்லது அவனையும் விட அதிகமாகவே தானும் புலவர்களை சம்மானிக்க வேண்டும் என்று நினைத்தாள். அவர்கள் பாடிய ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு தாம்பூல மரியாதை பண்ணினாள். ஒவ்வொரு தாம்பூலத்திலும் சாதாரண தேங்காய்க்கு பதில் தங்கத்தாலான ஒரு தேங்காயை வைத்து கொடுத்தாள். வாணன் ஊரில் இல்லாத போது இவர்கள் வருவார்கள் என்று முன்னமேயே தெரிந்து நிறைய ஸ்வர்ண தேங்காய்கள் பண்ணி வைத்துக் கொண்டிருந்தாள் போல் இருக்கிறது.
புலவர்கள் ஒரே சந்தோஷமாக விடைபெற்றுக் கொள்ளும் சமயத்தில் தஞ்சை வாணன் திரும்பி வந்துவிட்டான். ராணி ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு தங்கத் தேங்காய் கொடுத்தாள் என்றதும் அவனுக்கு ஏக கோபம் வந்துவிட்டது. என்னது, தங்கத் தேங்காயா? எதற்கு என்ன மதிப்பு கொடுக்கலாம் என்பதில் இப்படியா வியவஸ்தை கெட்டுப் போவது என்று அவளை ரொம்பவும் கோபித்துக் கொண்டுவிட்டு புலவர்களை பார்த்தான். தங்கத் தேங்காய்களையெல்லாம் திருப்பி கொடுத்துவிட்டு இந்த சபையிலேயே சற்று நேரம் உட்கார்ந்திருங்கள். நியாயமாக உரிய சம்பாவனையை நான் தீர்மானம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கொடுக்கிறேன் என்றான். ராணிக்கு ஈயாடவில்லை. புலவர்களுக்கும் ரொம்பவும் ஏமாற்றமாயிற்று. ஆனாலும் வேறு வழியில்லாமல் தேங்காய்களை வாணனிடம் திரும்பி கொடுத்தார்கள். அவன் அரண்மனைக்கு உள்ளே போய்விட்டான். சபா மண்டபத்தில் அவனுக்காக காத்து கொண்டிருந்த புலவர்கள் கொடை வள்ளலாகவும் மரியாதை பண்பில் மிக்கவனாகவும் இருந்தவன் என்ன இப்படி அடியோடு மாறி நம்மை இத்தனை நேரம் காக்க வைக்கிறானே என்று அலுப்படைந்தார்கள். வாணன் ராணி சகிதம் திரும்பி வந்தான். புலவர்களுக்கு சம்பாவனை பண்ணினான். என்ன சம்பாவனை என்றால், அந்த தங்கத் தேங்காய் ஒவ்வொன்றிலும் மூன்று கண்களுக்கு பதில் விலை மதிக்க முடியாத மூன்று ரத்ன கற்கள் பதித்து கொடுத்தான். வெறும் தேங்காயாக கொடுக்காமல் தங்கத் தேங்காயாக ராணி தந்தாள் என்றால் வெறும் தங்கத் தேங்காயா தருவது என்றே கோபமடைந்து ரத்னங்கள் பதிப்பித்துக் கொடுத்தான் அந்த வள்ளல். இவனுடைய ராணி பாட்டி என்றால் இவனும் தமிழுக்கு அள்ளி கொடுத்த தாதா, ஆதலால் தமிழ் தாத்தாதான். இந்த தஞ்சைவாணனைப் பற்றி சுவாமிநாத ஐயர் ஒரு ஆராய்ச்சி செய்திருந்தார். அதாவது அவன் ஆட்சி செய்த தஞ்சை சோழ தேசத்தில் உள்ள தஞ்சாவூர் இல்லை என்றும் பாண்டிய நாட்டில் உள்ள தஞ்சாக்கூர்தான் என்றும் பல காரணங்கள் காட்டி அவர் முடிவு செய்திருந்தார். மதுரையில் இருந்து மானாமதுரை போகும் ரயில்வே லைனில் திருப்பாச்சத்தி என்று ஒரு ஸ்டேஷன் இருக்கிறது. அதற்கு ஒரு மைல் தெற்கே போனால் வருவது இந்த தஞ்சாக்கூர். ஸ்ரீமடத்தின் சாட்சி. தஞ்சாக்கூர்தான் வாணன் ஊர் என்பதற்கு ஆதரவாய் நம் மடமும் ஒரு சாட்சி தருகிறது. என்ன என்று அவரிடம் நான் சொன்னவுடன் அவருக்கு ரொம்பவும் ஆவலும் ஆனந்தமும் உண்டாகிவிட்டன. மடத்தின் அறுபத்து மூன்றாவது ஆச்சாரியர்களான நான்காவது மகாதேவேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணில் பீடமேறி சில மாசங்களில் சிவகங்கை ராஜா விஜய ரகுநாத பெரிய உடையார் மடத்துக்கு ஒரு கிராமத்தை அர்ப்பணம் பண்ணியிருக்கிறார். அந்த தான சாசனம் மடத்தில் இருக்கிறது. அந்த கிராமம் இந்த தஞ்சாக்கூரை தொட்டுக்கொண்டு அதன் தெற்கு பாகத்தில் இருக்கிறது. அதன் பெயர் புலவச்சேரி. புலவர் சேரி என்பதுதான் புலவச்சேரி என்றாகியிருக்கிறது. அநேக புலவர்கள் வாழ்ந்த அல்லது அடிக்கடி வந்து தங்கியிருந்த இடமாக இது இருந்திருக்க வேண்டும் என்பது என் ஊகம். நீங்கள் தஞ்சாக்கூர்தான் புலவர்களை கொண்டாடிய வாணனின் ஊர் என்று காட்டியிருப்பதாக தெரிந்தவுடன் நான் ஊகித்த விஷயம் நிச்சயப்பட்டே விட்டது. அவனுடைய காலத்தில் எப்போது பார்த்தாலும் மொய்த்து கொண்டிருந்த புலவர்கள் தங்கியிருந்ததால் தான் இந்த கிராமத்துக்கு புலவர் சேரி என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது என்று புரிந்து கொண்டேன் என்று சொன்னேன்.
இதை கேட்ட ஐயர் பழைய சுவடி ஒன்றை கண்டுபிடித்தால் எப்படி பரவசமடைவாரோ அப்படி களிக்கூத்தாடினார். அநேகமாக எல்லாரும் சோழ தேச தஞ்சை என்று நினைத்ததை பாண்டிய நாட்டு ஊர் என்று காட்டிய மாதிரியே இன்னொரு ஊர் விஷயமாகவும் அவர் ஆராய்ச்சி பண்ணி முடிவு வெளியிட்டிருக்கிறார். இதிலேயும் என் துக்குணியூண்டு ரிசர்ச் சேர்ந்திருக்கிறது. திருச்சித்திரக்கூடம் எது? சைவர்களுடைய பாடல் பெற்ற ஸ்தலங்களில் முதலிடம் பெற்றுள்ள சிதம்பரத்தை வைஷ்ணவர்களும் தங்களுடைய நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் என்கிறார்கள். பரமேஸ்வரன் நடராஜாவாக ஏக ஆட்டம் ஆடும் அந்த க்ஷேத்திரத்திலே, அந்த ஆலயத்திலே மகா மாயாவியான மகாவிஷ்ணு கோவிந்தராஜா என்ற பெயரில் ஒரே தூக்கமாக தூங்கிக் கொண்டே ஜெகத் ரக்ஷணம் பண்ணுகிறார். இந்த சன்னதிதான் திருமங்கையாழ்வாரும் குலசேகர பெருமாளும் மங்களாசாசனம் செய்துள்ள தில்லை சித்திரக்கூடம் என்கிறார்கள். ஆனால் சுவாமிநாதையருக்கோ இந்த திவ்ய தேசம் சிதம்பரம் இல்லை என்று அபிப்பிராயம். சித்திரக்கூடம் என்பது பெயரானால் அதிலுள்ள மூர்த்தி ராமச்சந்திர மூர்த்தியாகத்தானே இருக்கணும். பேர் சித்திரக்கூடம், பெருமாள் கோவிந்தராஜா என்றால் பொருத்தமே இல்லையே என்று அவருக்கு யோஜனை. சேஷசயனம் செய்யும் மகாவிஷ்ணுவை கோவிந்தராஜா என்று கிருஷ்ணராக ஆக்குவது மட்டும் சரியா என்றால் சரிதான். ஏனென்றால் கிருஷ்ணர் பூர்ணாவதாரம் என்ற முறையிலே அவரையும் மகாவிஷ்ணுவையும் ஒருவராகவே பாவிப்பது வழக்கம்தான். திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாளுக்கே கோவிந்தா தானே போடுகிறோம். ஐயரின் கவனத்தில் பதிந்த இன்னொரு விஷயம், சித்திரகூடத்தை பாடியுள்ள குலசேகரர் தம்முடைய பெருமாள் திருமொழியின் அந்த பாசுரத்தில் முழுக்க ராமாயண சம்பவங்களையே சொல்லிக் கொண்டு போவதாகும். ஆனபடியால் ராமரை மூலவராகக் கொண்ட ராமக்ஷேத்திரமாகிய வேறு ஏதோ தில்லை சித்திரக்கூடத்தைத்தான் சிதம்பரமாக நினைக்கும் வழக்கம் வந்துவிட்டதா என்று ஐயர் ஆராய்ந்து கொண்டிருந்தார். ஒரு எதிர்கேள்வி கேட்கலாம். குலசேகரர் ராமனையே இஷ்டமூர்த்தியாக உபாசித்தவர். பூர்வத்தில் இவர் சேரநாட்டு அரசராக திருவஞ்சிக்களத்தில் இருந்து கொண்டு ஆட்சி நடத்திய போது ராமாயண உபன்யாசம் நடந்து அதிலே ஜனஸ்தானத்தில் இருந்த பதினாலாயிரம் ராட்சசர்களுடன் யுத்தம் செய்வதற்காக ராமர் தனி மனிதராக புறப்பட்டார் என்ற இடம் வந்தவுடன் இவர் பக்தி பரவசத்தில் காலபேதங்களை மறந்துவிட்டார். என் சுவாமி தனித்து போகவா, இதோ என் சேனைகளை திரட்டிக்கொண்டு கூட போவேன் என்று கிளம்பியிருக்கிறார். அவருக்கு அந்த ராமமயமாக இருந்ததால் திருக்கண்ணபுரத்தில் கூடத்தான் கௌசல்யாதேவியின் பாவத்தில் குழந்தை ராமருக்கு தாலாட்டு பாடியிருக்கிறார். ஆகையால் கோவிந்தராஜாவையும் அவர் ராமராக பாடியிருப்பதில் ஆராய்ச்சிக்கான விஷயம் என்ன இருக்கிறது என்று கேட்கலாம்.
இதிலே எனக்கு ஒரு கட்சியும் இல்லை. சுவாமிநாதையர் கருத்தை சொல்ல மட்டும் வந்தேன். அவர் அபிப்பிராயப்படி திருக்கண்ணபுரத்தில் பாடிய மாதிரி ஜென்ரலாக பொதுப்படையாக இல்லாமல் சித்திரக்கூடத்தில் பாடியபோது தில்லை நகர் திருச்சித்திரக்கூடத்தினுள் திரள் விலங்கு மாருதியோடமர்ந்தான் தன்னை என்று இது ராமனின் மூர்த்தி இருக்கும் சன்னதிதான் என்று திட்டமாக குறிப்பிட்டே காட்டியிருக்கிறது. தில்லை வளாகம் ராம விக்கிரக சிறப்பு. இவருடைய அபிப்பிராயத்தை உறுதிப்படுத்தும் ஒரு விஷயம் கேள்விப்பட்டார். தில்லை வளாகம் என்று சிதம்பரத்தின் பெயர் கொண்டதாக தஞ்சாவூர் ஜில்லா திருத்துறைப்பூண்டி தாலுகாவில் உள்ள கிராமத்தில் நூறு வருஷம் முந்தி சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேத ராமச்சந்திரமூர்த்தி விக்கிரகமும் சிவகாமசுந்தரி சமேத ஸ்ரீமத் நடராஜமூர்த்தி விக்கிரகமும் பூமிக்கு அடியில் இருந்து கண்டெடுக்கப்பட்டதாக கேள்விப்பட்டார். இவரும் உடனே உண்மையை கண்டெடுக்க ஆராய்ச்சியில் தோண்டினார். முடிவாக இந்த தில்லை வளாகம்தான் திருச்சித்திரக்கூடம் என்ற திவ்ய தேசம் என்று தீர்மானம் பண்ணினார். உபய வேதாந்தியாய் இல்லாவிட்டாலும் உபயத்தில் ஒன்றான திவ்ய பிரபந்த பெருமாள் திருமொழியில் இவர் செலுத்திய ஈடுபாடு பயனளித்துவிட்டது. தில்லை விளாகம் என்று இன்று ஊர் பேரே இருப்பதால் இது ஆதியில் தில்லை சித்திரக்கூடம் என்று பெயர் பெற்றிருக்க கூடும்தான். தில்லைக்கு உரிய நடராஜாவும் சித்திரக்கூடத்துக்கு உரிய ராமரும் சேர்ந்து இருக்கும் இந்த ஊருக்குத்தானே இந்த பெயர் ரொம்ப பொருத்தம். இங்கே நடராஜமூர்த்தி அகப்பட்டது எவ்விடத்தில் என்றால் அம்பல ஊருணி என்ற குளத்து அருகில். மறுபடியும் தில்லை சிற்றம்பல சம்பந்தம் வந்துவிடுகிறது. அதாவது பூர்வகாலத்தில் இது இரண்டாவது சிதம்பரமாக கொண்டாடப்பட்டிருக்க வேண்டும். இப்போது திருவெண்காட்டை ஆதி சிதம்பரம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். சிதம்பர தீட்சிதர் மூவாயிரவரில் ஒரு பிரிவினர் வெகுகாலம் முன்பு தில்லை விளாகத்திலும் பூஜகர்களாக இருந்திருக்கலாம். அதனாலேயே குலசேகரப் பெருமாள் அந்தணர்களொரு மூவாயிரவரைத்த என்று பாடியிருக்கலாம். தில்லை வளாகத்துக்கு உள்ள ராமசம்பந்தம் ரொம்ப சுவாரஸ்யம். விக்கிரகம் கிடைத்த பிறகு கட்டிய கோவிலுக்கு புஷ்கரணியாக இப்போது ராமதீர்த்தம் எனப்படுவதற்கு ரொம்ப காலமாக நல்ல பிள்ளை பெற்றாள் குளம் என்ற பெயர் வழங்கி வந்திருக்கிறது. யார் அந்த நல்ல பிள்ளை பெற்றாள் என்றால் கௌசல்யா தேவிதான். கௌசல்யா சுப்ரஜா என்ற விஸ்வாமித்திரர் வாக்கால் இன்றைக்கும் விஸ்வ முழுவதும் ஸ்துதிக்கப்படுபவன் ராமன். சுப்ரஜாவுக்கு நேர் தமிழ்தான் நல்ல பிள்ளை. இவ்வூருக்கு பக்கத்தில் கழுவன்காடு இருக்கிறது. ஜடாயு கழுகை நினைவுபடுத்துவதாக ஜாம்பவான் ஓடையும் இருக்கிறது. ஏழெட்டு மைலில் தம்பிக்கோட்டை லக்ஷ்மணன் பேரில் ஏற்பட்டது என்கிறார்கள். அப்புறம் ஆறேழு மைல் போனால் அதிராம்பட்டினம் என்கிற அதிவீர ராமபட்டணம்.
இன்றைக்கு தெய்வீகமான ரூப சௌந்தரியத்துக்கு பெயர் போன விக்கிரகங்களான ஒரு பத்து பதினைந்தை முதல் ரேங்குகள் கொடுத்துச் சொன்னால் அதில் தில்லை விளாகம் ராமரும் ஒருத்தராக இருப்பார். ஐந்தடி உயரத்துக்கு அந்த சந்தமாய் சர்வாங்க சுந்தரமாய் நிற்கும் ராமச்சந்திரமூர்த்தியை எத்தனை முறை பார்த்தாலும் தெவிட்டாமல் பார்த்து கொண்டே இருக்கலாம். நரம்புகள் ரேகைகள் கூட தெரிகிற மாதிரி அப்படி ஒரு நுட்பமான சிற்ப வேலைப்பாடு.